கேட்கறேன்னு எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. வயிறாறு விருந்து சாப்பிட்டேன். பல்லாக்கில் ஏறி உட்கார்ந்தேன். அடே அப்ப நான் உட்கார நாலு மூளைக்கு நாலு பேர் சேர்ந்து தூக்க ஒரே ஆட்டம் பாட்டம் தான். எப்படி தெரியுமா? இந்த தானாவதி பிள்ளையை வச்சு அந்த கட்டபொம்மரசர் ஊமத்துரை பாண்டியன் பகதூர் வெள்ளைத்தேவன் மூணு பேர்த்தையும் பிடிச்சிட்டா விக்டோரிய பேரரசு நமக்கு பொன்னும் பொருளும் பட்டம் பதவியும் கிடைக்கும் அப்படிங்கிற ஆசையிலே என்னை பல்லாக்கிலே தூக்கி வைத்துக் கொண்டு நாங்கள் அனைவருமே ஆட்டம் பாட்டமாக புறப்பட்டோம் பாஞ்சாலங்குறிச்சி எல்லையை நோக்கி. தம்பி பீடி பாண்டிகளா வாங்க, உங்களை பிரிச்சு தான் போடணுமான்னு தெரியுது, சரியில்லையே. ஆமா, எப்ப பாரு வாயில வச்சு ஊதிக்கிட்டு. யானை மார்க்கு சேனை சுருட்டு இருக்குது, வச்சுட்டிங்கன்னா விடிய வரைக்கும் அது வாட்டுக்கு புகஞ்சிக்கிட்டே இருக்கு.
சரி, எப்படி தேர்ல எப்படி என்ன ரத ரதமா?
ஆ ஆஹா, ரதமெல்லாம் உனக்கு, இது எனக்கு வந்து.
ஆ ஆ.